தாம்பரம் மாநகராட்சியில் அதிமுக மாமன்ற உறுப்பினர்களின் வார்டுகளில் திட்டமிட்டே பணிகள் புறக்கணிக்கப்படுவதாக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தாம்பரம் மாநகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஒப்புதலோடு தாம்பரத்தில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்று மாவட்ட கழக செயலாளர் பேட்டியளித்துள்ளார். தாம்பரம் மாநகராட்சியில் அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட பல்வேறு நலத்திட்ட பணிகள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் விடுபட்ட பணிகளை விரைந்து முடிக்க வலியுறுத்தியும் இன்று செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் தலைமையில் மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் ஜி. சங்கர் உள்பட அதிமுக கவுன்சிலர்கள் மற்றும் நிர்வாகிகள் தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் அழகு மீனாவை சந்தித்து மனு அளித்தனர். அப்போது அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட மாடம்பாக்கம் சிட்லப்பாக்கம் கூட்டு குடிநீர் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை கைவிடப்பட்டுள்ளதாக தாம்பரம் மாநகராட்சி ஆணையரிடம் கூறினார். மேலும் அதிமுக மாமன்ற உறுப்பினர் வார்டுகளில் திட்டமிட்டு மக்கள் பணிகள் புறக்கணிக்கப்பட்டு வருவதாகவும் ஆணையரிடம் புகார் தெரிவித்தனர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன், இதனைத் தொடர்ந்து நாங்கள் கூறிய புகார்கள் குறித்து ஆணையர் நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். ஆனால் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. காரணம், கடந்த 3 ஆண்டு காலமாக மக்கள் பணிகளை செய்யாத தாம்பரம் மாநகராட்சி தற்போது செய்யும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. ஆகையால் விரைவில் தாம்பரம் மாநகராட்சியை கண்டித்து கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஒப்புதலோடு மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்று கூறினார்.
தாம்பரம் பல்லாவரம் தொகுதியில் இருந்த 5 நகராட்சிகளையும் 5 பேரூராட்சிகளையும் இணைத்து அவசர அவசரமாக 3 ஆண்டுகளுக்கு முன்பு தாம்பரம் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. கடந்த 3 ஆண்டுகளாக தரம் உயர்த்தப்பட்டதே தவிர மக்களின் தரம் உயரவில்லை. அடிப்படை தேவைகள் கடந்த 3 ஆண்டுகளாக புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த 9 மாமன்ற உறுப்பினருடைய வார்டுகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. அதுவும் பேரூராட்சியாக இருந்தபோது, நகராட்சியாக இருந்தபோது செலுத்திய சொத்து வரிகள் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு உயர்த்தப்பட்டது. இன்றைக்கு மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்ததற்கு பிறகு மீண்டும் உயர்த்தப்பட்டிருக்கிறது என்கின்ற தகவலை ஆணையர் அவர்களிடத்திலே எடுத்துச் சொன்னோம். அதற்கான முறையான சொத்து வரி படிவங்களை அவர்களிடத்திலே ஒப்படைத்தோம். அது மட்டுமல்லாமல் குடிநீர் வீட்டு இணைப்புகள் இல்லாதவர்களுக்கெல்லாம் குடிநீர் வரி போட்டு இன்றைக்கு குறுஞ்செய்தி அவரவருடைய மொபைல் போனுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த தகவல்களையும் அவரிடத்தில் எடுத்து சொன்னோம். மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது மாடம்பாக்கம் சிட்லப்பாக்கம் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இன்றைக்கு அந்த திட்டம் அறவே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. மாடம்பாக்கம் ஏரியிலே ராட்சச கிணறுகள் அமைக்கப்பட்டு அதன் வாயிலாக தரப்பட்ட சிட்லப்பாக்கத்திற்கு இன்றைக்கு குடிநீர் நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இது போன்ற மக்கள் பிரச்சனைகளை எல்லாம் தாம்பரம் மாநகராட்சியின் ஆணையரிடத்தில் எடுத்து சொன்னோம். மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியாருடைய பொற்கால ஆட்சியிலே அனைத்து பூங்காக்களும் முறையாக பராமரிக்கப்பட்டு வந்தது. இன்றைக்கு பூங்காக்கள் சமூக விரோதிகளுடைய கூடாரமாக ஆகிவிட்டதை அவருடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஏரிகள் பராமரிப்பின்றி இன்றைக்கு கழிவு நீர் குட்டைகளாக இருப்பதனை அவருடைய பார்வைக்கு கொண்டு வந்தோம். அதனை எல்லாம் உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏனென்று சொன்னால் கடந்த 3 ஆண்டு காலம் எந்த காரியத்தையும் செயல்படுத்த முடியாத இந்த மாநகராட்சி இனி வரும் காலங்களிலே அதனை எல்லாம் சரி செய்யும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. எனவே மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியாருடைய அனுமதி பெற்று மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.